இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா ஜவ்வாது மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு நாகநதின்ற ஒரு ஆற்றுல இருக்கிறோம். இந்த தண்ணி வந்து நம்ம எந்த ஒரு ரசாயனமும் இல்லாத மண்ணையும் மரங்களுடைய வேரையும் மூலிகைகளுடைய வேரையும் தழுவிக்கிட்டு முதல் முதலாக இங்கே வந்து சேருது. இந்த தண்ணி ஓகே பண்ணிட்டு, இதை தண்ணின்னு சொல்லக்கூடாது, இது ஒரு அமிர்தம். இந்த மாதிரி ஒரு மூலிகை குடிநீர் வந்து இங்கே மட்டுமா கிடைக்குதான் அப்படின்னா, அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பல வகையான ஆறுகள் எந்த இடத்துல உருவாகுதோ அந்த இடம் எல்லாருக்கும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துக்கு போனால் அந்த மாதிரி தண்ணி வந்து நமக்கு கிடைக்கும். தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற இயற்கை விவசாயிங்க அவங்கவுங்க பகுதிகளில் உணவு திருவிழாவாகவும் அரிசி திருவிழாவாகவும் விதை திருவிழாவாகவும் நெல் திருவிழாவாகவும் அவங்கவுங்க பகுதிகளில் சிறப்பான முறையில் சமீப காலமாக நடத்திட்டு வராங்க. அது மாதிரியே திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் கண்ணமங்கலம் சுற்று வட்டார இயற்கை விவசாயிகள்லாம் சேர்ந்து இந்த வருடம் 2025 4ஆம் ஆண்டு வெற்றிகரமாக உணவு திருவிழா அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னெடுத்து சுற்றுவட்டார விவசாயிகள் எல்லாம் இணைச்சி இப்போ உணவு திருவிழா வந்து வர மே 1 வந்து நடக்க இருக்குது. இப்போ இதுல பாத்தீங்கன்னா உணவு கண்காட்சி, நெல் அரிசி அவல் கண்காட்சி, காய்கறி கண்காட்சி, கிழங்குகள் கண்காட்சி, மூலிகை கண்காட்சி, மரக்கன்று கண்காட்சி, கால்நடைகள் கண்காட்சி, மலர் கண்காட்சி, விவசாய கருவிகள் கண்காட்சி, இதெல்லாம் கண்காட்சி. இந்த கண்காட்சிகளுக்கெல்லாம் மேல மதிய உணவு மிக முக்கியமான ஒண்ணு. மதிய உணவு. ஏன் மதிய உணவு இதுல ரொம்ப குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மக்கள் வந்து வெளிநாட்டு உணவுகளுக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அந்த உணவுகள்ல இருக்கிற டேஸ்ட் தான் உண்மையான ஒரு ருசி அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை விட பல மடங்கு அதிகமான ருசியை வந்து நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளையும் நம்ம பாரம்பரிய சிறுதானிய வகைகளையும் செய்ய முடியும் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த உணவு திருவிழா நடத்துறோம். இந்த மாதிரி திருவிழாக்களை ஏன் நம்ம முன்னெடுக்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஒரு கடையில போயிட்டு ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அந்த உணவுப் பொருள் வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பானது அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அது எப்போ உற்பத்தி பண்ணாங்க, அது எப்போ அது கடைக்கு வந்தது, நடுவுல அதில் எவ்வளோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதாவது கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி அதை பாதுகாக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறி தான். அது எந்த அளவுக்கு உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்ன்றது நமக்கு தெரியாது, அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். நம்ம இந்த மாதிரி உணவு திருவிழா, விதை திருவிழா, நெல் திருவிழா, அரிசி திருவிழா அப்படின்னு பண்ணும் பொழுது ஒரு இயற்கை விவசாயி அவரால் விளைவிக்கப்பட்ட இயற்கை முறையாக விளைவிக்கப்பட்ட பொருட்களை நேரடியாக வந்து கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்றாரு. ஸோ அவர் வந்து அவர்கிட்ட எந்த ஒரு கெமிக்கல்ஸ் வந்து அதை ஆட் பண்ணவோ அந்த உணவை வந்து நம்ம வாங்குற உணவை வந்து பாதுகாக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இது போல இயற்கை விவசாயம் கிட்ட நேரடியாக வந்து பாரம்பரிய அரிசி வகைகளையும் சிறுதானிய வகைகளையும் வாங்கும்போது நுகர்வோருக்கான உடல் ஆரோக்கியமும் உணவுக்கான உத்தரவாதமும் கிடைக்குது.
ஸோ மே 1 திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் கண்ணமங்கலம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுவட்டார இயற்கை விவசாயிகள்லாம் சேர்ந்து நடத்துகிற இந்த உணவு திருவிழாவில் பாரம்பரிய அரிசி வகைகள் அனைத்தும், அது சம்பந்தமான உணவுப் பொருட்கள், சிறுதானிய வகைகள், அது இல்லாமல் கண்காட்சிகள், பாரம்பரிய விளையாட்டுகள், அதாவது நம்ம சின்ன வயசில் விளையாடி மறந்த பல பாரம்பரிய விளையாட்டுகள் நம்ம குழந்தைகளுக்கும் கொண்டு போனோம். அது தவிர்த்து இந்த முறை வந்து மாட்டு வண்டி பயணமும் வச்சுருக்கோம். அனைவரும் கலந்துக்கிட்டு இந்த விழாவை சிறப்பிக்கணும். மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க.